அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இப்போது வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, கஷ்டங்களும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஒரு சில பேருக்கு தேவையில்லாமல் மனதில் கவலைகள் ஏதாவது வந்துட்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தீராத நோயினால் மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க. நம்ம என்னதான் வந்து கை நிறைய சம்பாதிச்சாலும் நோய் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது தான் குறைவில்லாத செல்வம் அப்படின்னே வந்து சொல்ல முடியும். பணக்காரங்களாகட்டும் ஏழையாகட்டும் அவங்கவுங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன வியாதி வந்துருச்சு அப்படின்னா கூட அவங்க பார்க்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் வேணா வேற வேறையாக இருக்கலாம். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் வலி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே செஞ்ச பாவங்களின் அடிப்படைப்படி தான் இப்போ நம்ம மனித பிறவி எடுத்து நம்மளுடைய கர்ம வினைப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த பிறவியிலே ஆகட்டும் இதற்கு முன்னாடி செஞ்ச பிறவிகள்லே ஆகட்டும் நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கும்போது ஒரு சில இறை வழிபாடுகள் மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லும்போது நிச்சயமா அது நமக்கு கை கொடுக்கும், நல்ல ஒரு முக்தி நிலையும் கொடுக்கும், இனி பிறவாமை அப்படிங்கிற வரத்தையும் வந்து கொடுக்கும். முப்பெரும் தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது படைக்கும் தெய்வமாக பிரம்மா வந்து இருக்கிறார், நம்மை காக்கும் தெய்வமா விஷ்ணு வந்து இருக்காரு. நம்முடைய கர்ம வினைகள், கவலைகள், கஷ்டங்கள் இதை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய தெய்வமா இருக்கக்கூடியவர்னு பார்க்கும்போது சிவபெருமானை வந்து சொல்லலாம். சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாட்கள்னு எல்லா நாட்களையுமே வந்து சொல்லலாம். நம்முடைய தாய் தந்தை மாதிரி தினந்தோறுமே நாம் வந்து அவரை வழிபாடு செய்யறது நல்ல பலனை வந்து தரும். அப்படி தினந்தோறும் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷ வேலையிலேயாவது சிவபெருமானை நினைச்சு வழிபாடு செய்யும் போது அற்புதமான முன்னேற்றம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பிரதோஷமா கருதப்படுது. அவைகள்லையும் மிகச் சிறந்ததாக பார்க்கக்கூடிய பிரதோஷங்கள்னு ஒரு சில பிரதோஷங்களை சொல்லலாம். அது திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார பிரதோஷம், அடுத்ததா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷம். ஏன்னா இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை வெறும் பிரதோஷம்னு சொல்ல மாட்டாங்க, மகா பிரதோஷம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இந்த முறை நமக்கு வந்திருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் தான். அதுவும் இந்த 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய கடைசி பிரதோஷம் இது. அதுவும் தேய்பிறை பிரதோஷம் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் தேய்ந்து எப்படி பிறக்கக்கூடிய புத்தாண்டானது ஒளிமயமானதாக இருக்க போதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து ஒளிமயமாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் வந்து நிகழும் அப்படின்னே வந்து சொல்லலாம். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மார்கழி மாதத்தின் 13ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு சனி மகா பிரதோஷம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த நாளில் நம்ம காலையில் எழுந்ததுமே குளிக்கிறதுலேருந்தே ஒரு சில முறைகளை ஃபாலோ பண்ணும்போது அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்க தொடங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்கிற இந்த குளியல் முறையை நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயும் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை மாலை வேளையில் நான் வீட்டில் பூஜை பண்ணுவேன், சிவபெருமான் கோவிலுக்கு போவேன், அப்பவும் குளிப்பேன், அப்போ பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கனாலும் சரி, அப்பவும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒருவேளை அந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, இரவு நேரத்தில் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நான் சொல்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு தலையில் நீங்கள் அந்த தண்ணீரை தெளித்து வச்சுக்கிட்டிங்கனாவே போதும், உங்களுடைய பாவங்கள் யாவும் போகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கிற தண்ணீரானது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் 4 மிளகு வந்து போடுங்க. கரு மிளகு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த மிளகு தான். இந்த 4 மிளகையும் நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. ஏன்னா இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. அதுவும் சனிக்கிழமை நாளில் மிளகை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு சீக்கிரமாகவே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சனீஸ்வரர் நமக்கு வந்து நல்ல ஒரு பாடத்தை கற்பிக்கிறேன்னு சொல்லி நிறைய விதமான துன்பங்களை தந்து தான் வந்து நம்மளை வந்து பண்படுத்துவார். அப்படி இருக்கும்போது இந்த மிளகை நம்ம பயன்படுத்தினோம்னா அவருடைய பரிபூர்ண அனுகிரகமும் நமக்கு வந்து கிடைக்கும். இல்லை 4 மிளகு நீங்கள் போட்டுக்கோங்க. கையெடுத்து மனதார சிவபெருமானை கும்பிடுங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் நான் இப்போ எப்படி குளிச்சு முடிக்கும்போது என்னுடைய தேக அழுக்குகள் எல்லாம் போகுதோ அதே மாதிரி என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு தலைக்கு வந்து குளிச்சிருங்க. தலைக்கு குளிக்கும் சூழ்நிலையில் இல்லாதவங்க தலையில் 3 தடவை தண்ணீரை தெளித்து வச்சுட்டு உடம்புக்காவது வந்துட்டு நீங்கள் குளிங்க. இந்த பக்கெட் தண்ணி முழுமையுமே நீங்கள் ஒருத்தங்களே வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் உங்கள் கணவரும் இது போல் குளியல் முறை செய்யணும்னு விருப்பப்பட்டாருங்கும்போது அவருக்கு தனியாக ஒரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சு தனியாக 4 மிளகு போட்டு நீங்கள் குளிப்பதற்கு கொடுத்துருங்க. குழந்தைங்க இந்த முறையில் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. கணவன் மனைவி மாமியார் மாமனார் இவங்க மட்டும் குளிச்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது ஒரு தண்ணீர் பரிகாரம் தான். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், இல்லைன்னா பஞ்சபாத்திரமாக இருக்கலாம். ஏதாவது ஒன்றில் சுத்தமான குடி தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு திருநீர் வந்து போடுங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு விபூதிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் திருநீர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. உங்களுக்கு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு இலை 2 இலையாவது நீங்கள் கழுவிட்டு அதை வந்து இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வில்வ இலை கிடைக்காத ஊரில் இருக்கீங்க, இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வெளியில் கூட போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த தண்ணீரில் வந்து துளசி இலைகளை வந்துட்டு நீங்கள் கழுவி போட்டுக்கலாம். ஏன்னா சனிக்கிழமை நாளில் தான் இந்த பிரதோஷம் வருது. அதனால் நீங்கள் தாராளமாக துளசி இலை வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் வில்வ இலை அப்படின்னு பார்க்கும்போது அது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட ஒரு இலை தான். அதே போல் துளசி இலையும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட ஒரு இலை தான். அதனால் நீங்கள் ரெண்டையுமே ஈக்குவலாக நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து கழுவிட்டு அதன் பிறகு வந்து போட்டுருங்க. இப்போ வந்து நீங்கள் சிவபெருமான் முன்னாடி ஒரு தீபம் வந்து ஏற்றி வைங்க. இந்த தீபம் கூட உங்களுக்கு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படிங்கும்போது ஒரு தட்டில் வில்வ இலையை பரப்பி வச்சு நடுவில் ஒரு நெய் தீபம் ஏற்றுவது விசேஷம். ஒருவேளை உங்களுக்கு வில்வ இலை கிடைக்காது அப்படிங்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரியே துளசி இலைகளை பரப்பி வச்சு அந்த துளசி இலைக்கு நடுவில் நெய் தீபம் ஏற்றி வைக்கிறது விசேஷம். இப்போ அந்த தண்ணீரை உங்கள் முன்னாடி வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமான மனதால் நினச்சி ஓம் அங் சிவய நம, ஓம் அங் சிவய நம, ஓம் அங் சிவய நம அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்வதற்கு கணக்குக்காக நீங்கள் வந்துட்டு உதிரி பூக்கள் பயன்படுத்தலாம், டைமண்ட் கற்கன் பயன்படுத்தலாம், கொண்டைக்கடலை பயன்படுத்தலாம், இல்லை நாணயங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நாணயங்கள் கூட பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரமானது நம்முடைய நோய்கள் அத்தனையுமே நீக்கக்கூடிய சக்தி கொண்டது, கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது சொல்லி முடிச்சுட்டு இப்போது ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எல்லாத்தையுமே காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கீங்க இல்லையா தண்ணீர், அதாவது விபூதியும் துளசியும் அல்லது விபூதியும் வில்வ இலையும் கலந்த தண்ணீர், இந்த தண்ணீரை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்களும் வந்து குடிச்சிருங்க. வில்வ இலையை கட்டாயம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாவது ஆளுக்கு கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்ருங்க. ஏன்னா இது நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இலை அப்படிங்கிறதுனால இதை நம்ம சாப்பிடும்போதே நம்மளுடைய உடம்புக்குள்ளே போயிட்டு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து இது நிகழ்த்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். துளசி இலை போட்டவங்களும் துளசியும் வந்துட்டு தாராளமாக வந்து இதே போல் நீங்கள் மென்று சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. ஆனால் அது வரக்கூடிய செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அற்புதமான பலனை தரக்கூடியதாக வந்து அமைஞ்சிருக்கும். அதுவும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவாச்சும் ஒரு முறை தான் வந்து இது போல் சேர்க்கையெல்லாம் வந்து கிடைக்கும். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை யாருமே தவற விடாதீங்க. மறக்காமல் அந்த குளியல் முறையும் செய்யுங்க, இந்த தீபமும் ஏற்றுங்க, இந்த தண்ணீரையும் வந்துட்டு நீங்கள் குடிங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.